Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளிலிருந்து 15-2-2024 மாசி மாதம் 3ஆம் நாள் வியாழக்கிழமை, குருவாரமான இன்று மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களோட தினப்பலன்களை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். தெய்வ மார்க்க பயணங்கள், திடீர் அதிர்ஷ்டம், பணவரவுக்கு உண்டான உத்தரவாதம். சமூகத்தில் இருக்கக்கூடிய பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். பலவிதமான காரியங்கள் அனுகூலத்தை தரும். உத்தியோக நிமித்தமாக நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் ஏற்றம், உத்தியோகம் ஏற்றம், வியாபாரம் ஏற்றம், படிப்பேற்றம் காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். கிரெடிட் கார்டு விஷயத்தில் சிறிது கவனம். விலை உயர்ந்த பொருள்களை கையாளக்கூடிய ரிஷப ராசிக்காரர்கள் அதிக எச்சரிக்கை. மற்றபடி குடும்பம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உங்கள் எண்ணங்கள் நிறைவேறும். பயணங்கள் அனுகூலத்தை தரும். விசா போன்ற பிரச்சனைகள் கிளியரன்ஸ் ஆகிறது கண்கூடாக பார்க்கலாம். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வருவது ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். வேற்றுமொழி மனிதர்களால் மிகப்பெரிய சந்தோஷத்தை பெறக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். லாபம், சந்தோஷம், அனுகூலம் காணப்படக்கூடிய நாள். தொழில் மற்ற விஷயங்கள் உங்களுக்கு இருந்த சிக்கல் தீரும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, பெற்றோர் பெரியோருடன் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருந்தால் மற்ற விஷயமெல்லாம் சாதகம். பயணங்கள் சமயத்தில் புதிய அறிமுகத்தில் மிக கவனமாக இருப்பது முக்கியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயங்கள் நல்ல முன்னேற்றம் காணப்படும். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். புதிய முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கும். அரசு துறை, அரசியல்வாதிகள் போன்ற விஷயத்தில் இருந்த பாதிப்புகள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். பயணங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம், அதற்கேற்றவாறு உங்களை மாற்றிக்கொள்வது நன்மையும் சந்தோஷத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு பெற்றோர் வழி, பெரியோர்கள் வழி மிக கவனம். பெரியோர்களுடன் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருந்தாலே மற்ற விஷயங்கள் சாதகம். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படக்கூடிய அமைப்பு. தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். நீண்ட நாட்களுக்கு பிறகு நன்மைகள் காணப்படக்கூடிய அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் காணப்படுவதனால் எதிரிகள் விஷயத்தில் மிக கவனம். தேவையில்லாத உடனிருப்பவர்களே உங்களுக்கு எதிராக சில விஷயத்திற்கு கூட சேர்ந்து உங்களை பிரச்சனைகளுக்கு ஆட்படுவார்கள். மிக மிக கவனமாக இருப்பது முக்கியம். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவதற்கு அதிகமாக சிரமம் ஏற்படுத்தக்கூடிய நாளாக இன்று நாள் காணப்படுவது கவனம். ஆவேசப்படாதீர்கள். மற்றவர்களிடம் கலந்தாலோசிக்காமல் செய்யக்கூடிய முடிவுகள் தவறாகிவிடும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு இல்லாமல் பார்த்து கொண்டால் போதும். மற்ற விஷயங்கள் சாதகம், சந்தோஷம், அனுகூலத்தை தரும். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் ஏற்படும். சொல்வாக்குக்கு கண்டிப்பாக பெரிய மதிப்பு ஏற்படும். குடும்பமாகட்டும் வெளிவட்டாராகட்டும் கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அமைப்பு சந்தோஷத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். ஏற்றத்திற்குண்டான அற்புதமான காலகட்டம். மனதில் பிடித்த விஷயங்கள் கை கொடுக்கும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீண்ட நாட்களாக இருந்த இழுபறியான பிரச்சனைகள் படிப்படியாக தீரும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வண்டி வாகன மாற்றங்கள் மனதிற்கு ஏற்றத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தரக்கூடிய அற்புதமான காலகட்டம். பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், புதிய முயற்சிகள், அரசு துறை, அரசியல்வாதிகள் பயணங்கள் அனுகூலத்தை தரும். தொழில் சார்ந்த புதிய வியாபார அமைப்பு தொடங்கக்கூடிய காலகட்டம். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வருவது, உறவினர்கள் வருவது, நண்பர்கள் வருவது என்று மனதில் ஒரு சந்தோஷம். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலங்கள் காணப்படக்கூடிய அற்புதமான காலகட்டத்தை சரியாக முறையாக பயன்படுத்திக் கொள்வது பாராட்டப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். ஏற்றம், அனுகூலங்கள் காணப்படக்கூடிய அமைப்பு. நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். புதிய முயற்சி வெற்றி திருவினையாக்கும். படிப்படியாக நல்ல முன்னேற்றம் காணப்படுவதை கண்கூடாக பார்க்கலாம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் வாக்குவாதம் வேண்டாம். வெளியிடத்தில் நல்ல பேர் புகழ் கிடைக்கக்கூடிய அமைப்பு அனுகூலத்தை தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அமைப்பு மகரத்திற்கு ஏற்படும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். தைரியம், தன்னம்பிக்கை, பயணங்கள் அனுகூலத்தை தரும். மேலதிகாரிகளுக்கு உங்களுக்கும் இருந்த இடைவெளிகள் குறையக்கூடிய அமைப்பு ஏற்படும். பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் கோபதாபம் கூடாது. நிலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் திடீரென்று அங்கு வேலை செய்பவர்களுக்கும் உங்களுக்கும் தேவையில்லாத பிரச்சனைகள் காணப்படலாம். அண்டைய இடத்தை சார்ந்தவர்களுக்கும் உங்களுக்கும் தேவையில்லாத ஒரு குழப்பமான சூழ்நிலை திடீரென்று உருவாகிவிடும், கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடைசி ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். வார்த்தைகளில் மிக கவனமாக கையாளுவது நன்மை தரும். அது குடும்பமாகட்டும் வெளியிடமாகட்டும் கவனம். லாபம், சந்தோஷம், அனுகூலம் காணப்படும். பணத்தட்டுப்பாடு படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் நிமித்தமாக பெரிய பயணங்கள் அனுகூலத்தை தரும். உத்தியோக நிமித்தமாக எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படக்கூடிய அமைப்பு. வண்டி வாகன மாற்றங்கள் வரவேற்கத்தக்க அமைப்பு. மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.